Hi, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸில் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து ஒரு சூப்பர்பான லேண்ட் சேல்க்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நில விற்பனை தகவல்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐக்கன் மற்றும் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நில விற்பனை பதிவு ஒரு அவசர விற்பனை பதிவுங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா சிவஞானபுரம் கிராமம்க்கு நியர்பைலேயே பதினஞ்சு ஏக்கர் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பதினஞ்சு அடி தார் ரோடுக்கு மேல ஆயிரம் அடி முகப்போட அமைஞ்சிருக்குங்க. இந்த முகப்பு முழுவதுமே கம்பி வேலி போடப்பட்டிருக்குங்க. இந்த நிலம் வழியா எந்தவித உயர் மின் அழுத்த ஒயர்களும் பாஸ் ஆகி போகலைங்க. இந்த நிலத்துக்கு நியர்பைலையும் எந்தவித உயர் மின் அழுத்த ஒயர்களும் இல்லைங்க. இந்த நிலத்துல ஈபி கனெக்ஷன் கிடையாதுங்க. இந்த இடத்துக்கு ஈபி கனெக்ஷன் ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி மின்சார கம்பம் இடத்தோட முகப்பிலேயே போகுதுங்க. இந்த இடத்துல ஓப்பன் வேலோ போர்வேலோ கிடையாதுங்க. எப்போதும் வென்றான்ல இருந்து விளாத்திக்குளம் போற முப்பத்தி ரெண்டு அடி டூ வே மெயின் ரோட்ல இருந்து இந்த நிலத்துக்கு வெறும் ஒரு கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஊருக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே அமைஞ்சிருக்குங்க. பல விதமான கம்பெனிகள் இந்த இடத்தை சுத்தியும் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தை சுத்தி கம்பெனிகள் நிறையவே அமைஞ்சிருக்கிறதால ஒரு கம்பெனி தொடங்குறதுக்காகவும் இல்லைன்னா நிலத்தை வாங்கி பிரிச்சு விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பிளாட் போட்டு விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இடம்னே சொல்லலாங்க. இந்த நிலத்தை ஏக்கர் கணக்குல உங்களுக்கு தேவைக்கேற்ப பிரிச்சும் கூட நீங்க வாங்கிக்கலாங்க. இந்த நிலம் செட்டியார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடங்க. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு மூன்று கையெழுத்துகள் தேவைப்படுதுங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கர் ஒன்றிற்கு வெறும் ஏழரை லட்சம் மட்டும்தாங்க. இதுவே இறுதியான விலை கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மெயின் ரோட்ல ஒரு ஏக்கரோட விலை பத்து லட்சம் ஆரம்ப விலையாக இருக்குங்க. இது ஒரு அவசர விற்பனை பதிவுன்றதுனால இவ்வளோ லோ பட்ஜெட்ல இந்த நிலம் கிடைக்குதுங்க. தயவு செஞ்சு இந்த நிலத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுக்கப்பட்டிருக்கு, கால் பண்ணுங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.